உலகிலேயே பெரிய ஆணுறுப்பு கொண்ட ஆண் பதினெட்டு புள்ளி ஒன்பது இன்ச் அளவை குறைத்து கொள்ள மறுப்பு. ஆணுறுப்பு சார்ந்த பிரச்சனைகள் ஆண்களுக்கு பெரிய மன அழுத்தத்தை உண்டாக்கக்கூடியது. முக்கியமாக ஆணுறுப்பு அளவு, தாம்பத்தியத்தின் போதான விரைப்பு போன்றவை. ஆனால் இங்கு உலகிலேயே பெரிய ஆணுறுப்பு கொண்டுள்ள நபரும் மிகவும் வருத்தத்துடன் தான் வாழ்ந்து வருகிறார். இதற்கு அவரேதான் காரணமும் கூட. Roberto Esquivel Cabrera. Roberto Esquivel Cabrera ஐம்பத்தி நான்கு வயது மெக்சிகோ ஆண். இவர் பதினெட்டு புள்ளி ஒன்பது இன்ச் நீளம் ஆணுறுப்பு கொண்டுள்ளார். மறுப்பு. மருத்துவர்கள் இது நோய் அல்ல, நீங்கள் சாதாரணமாக வாழ அளவை குறைத்து அறுவை சிகிச்சை செய்து கொள்ளுங்கள் என அறிவுரை கூறியும் வேண்டாம் என மறுத்து வாழ்ந்து வருகிறார். இரண்டாயிரத்தி பதினைந்து இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஒருமுறை இவர் வைரலானார். தனது ஆரோக்கியத்தை வெளிப்படுத்தி இவர் வெளியிட்ட அந்த காணொலி பதிவு இன்டர்நெட்டில் வைரலானது. இவரை வைத்து பான் படங்கள் எடுக்க பான் இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவர்கள் விருப்பம் தெரிவித்து வருகின்றனர். கின்னஸ் சாதனை. ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் கின்னஸ் சாதனையில் இடம்பெற தான் விரும்புவதாக ராபர்டோ எஸ்கூவல் கேப்ரீரா கூறியுள்ளார். யாரிடமும் இந்த அளவு ஆணுறுப்பு இல்லாததை எண்ணி பெருமை கொள்கிறேன் என மேலும் பேட்டியில் கூறியுள்ளார் இவர். ஆரோக்கிய கோளாறுகள். இவர் சிறுநீர் குழாய் தொற்று போன்ற சில உடல்நல கோளாறுகளால் அவஸ்தைப்பட்டும் இருக்கிறார். மருத்துவர் கருத்து. ஆண்குறியளவு குறைப்பு அறுவை சிகிச்சை செய்து கொள்வதால் இயல்பாக உடலுறவில் ஈடுபட முடியும் என கூறியும் கூட ராபர்டோ எஸ்கூவல் கெப்ரிரா மறுப்பு தெரிவித்து விட்டாராம். இது மாற்றம்தான் தன்னை உலக மக்களிடமிருந்து தனித்து காட்டுகிறது என கூறி மறுப்பு தெரிவித்திருக்கிறார். சிறு வயதில் இருந்தே சிறு வயதில் இருந்தே ராபர்டோ எஸ்கூவல் கெப்ரிராருக்கு ஆணுறுப்பு பெரியதாக துவங்கிவிட்டது. அப்போது துணி வைத்து கட்டிக்கொண்டு வந்திருக்கிறார். இவரால் உடலுறவில் ஈடுபட முடியாது என்பது மட்டுமல்ல, இரவில் சரியாக இறங்குவது கூட கடினம்தானாம். வேலை இல்லை. இவரது இந்த ஆணுறுப்பு அளவால் இவருக்கு வேலை இல்லை. இதனால் தினமும் இவர் உணவு வங்கிக்கு சென்று உணவு கொண்டு வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருந்து வருகிறார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.